ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பில்டிங் கட்டியிருப்பாங்க. ஒரு பத்து வருஷம் இருக்கலாம், அஞ்சு வருஷம் இருக்கலாம். அந்த பில்டிங்க்கு மேலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, புதுசாக ஒரு பில்டிங் வந்து மேலே வந்து ரைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பண்ணும்போது நம்மளுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, டம்மி காலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, மேலே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. குறிப்பிட்ட ஹைட்டுக்கு மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்க, காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே கம்பி மாதிரி நீட்டி விட்டுருப்பாங்க. ஸோ ஒரு சில இடத்துல கம்பி மாதிரி நீட்டி விட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஒரு சில இடத்துல என்ன பண்ணிடுவாங்க, அந்த கம்பி வந்து வெளியில் வெளியில் தெரியாத மாதிரி என்ன பண்ணிடுவாங்கன்னா காங்கிரீட் போட்டு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ காங்கிரீட் போட்டு கவர் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. டேரெக்டாக நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கலாம், உடச்சி விட்டுட்டு அதில் வந்து க ஒரு கம்பிக்கு இன்னொரு கம்பிக்கு வந்து ஜாயின் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இதுவே கம்பி வந்து அப்படியே அட்மாஸ்பியருக்கு ஓப்பன் ஓப்பனாக விட்டுருந்தாங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு சில இடத்துல எல்லாம் அந்த தண்ணிப்பட்டு தண்ணிப்பட்டு நம்மளுக்கு என்ன இருக்குங்க, கரோஷன் ஆயிருக்கும், துரு பிடிச்சிருக்கும். ஸோ அப்படி துரு பிடிச்சிருந்தது அப்படின்னா எந்த அளவு வரைக்கும் எந்த அளவு வரைக்கும் துரு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லி பார்த்துட்டு, ரொம்ப துரு ஏறி இருந்ததுன்னா என்ன பண்ணியிருக்கணுங்க, துரு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கிற இடத்த மட்டும் நம்ம என்ன பண்ணிடணும், கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக அந்த ஃபர்தராக எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குதோ அந்த இடத்த மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, மேலே வந்து லேப் ஜாயிண்ட்டு போட்டு நம்ம மேலே ஏற்றிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா க லேப் ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து கம்பி இருக்கிற இடத்துல வந்து அஞ்சு கம்பி வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுக்கலாம், ஒரு இடத்துல ஜாயிண்ட் கொடுக்கலாம். ஆனால் அஞ்சு கம்பிக்கு மேலே வந்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்டுங்க, இந்தியன் ஸ்டாண்டர்டில் அப்படி கொடுத்துருப்பாங்க. பட் நம்ம வந்து பழைய பில்டிங்கில் மேலே நம்ம ரைஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரே இடத்துல தான் எல்லா ஜாயிண்ட்டுமே நம்மளுக்கு வரும். ஸோ ஜாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஜாயிண்ட்டில் இருக்குது. என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டாக கம்பி வந்து வளைச்சுட்டு மேலே கொண்டு வந்திருப்பாங்க. நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வளைச்சுட்டு ஜாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில இடத்துல கப்ளிங் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, இன்னொரு சில இடத்துல வெல்டிங் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஜாயிண்ட்டில் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. நார்மலாக நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் தூரம் ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் வளைச்சுட்டு நம்மளுக்கு ஜாயிண்ட் போட்டிருப்பாங்க. இப்போ அந்த ஜாயிண்ட் தான் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குங்க, வீக்காக இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்தன் பண்ணிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த ஹனிகோமெல்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, அந்த சின்ன சின்ன காங்கிரீட் போடும்போது நல்லா காம்பேக்ட் பண்ணாம விட்டாங்கனாக்குங்க அந்த ஸ்லரி எல்லாம் வராமல் வெறும் ஜல்லி ஜல்லி க கல்லுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஸோ அந்த மாதிரி வராமல் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாம ஜாயிண்ட்டை வந்து ஒரே இடத்துல மேக்ஸிமம் கொடுக்காத மூ கொடுக்காம அவாய்ட் பண்ணிக்கிறவும் பார்த்துக்கணுங்க. இப்போது நம்ம அந்த மாதிரி பில்டிங்கை நம்ம வந்து மேலே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு இன்ஜினியர் கூப்பிட்டு அந்த பில்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர்லாம் வந்து ஸ்டேபிளாக இருக்கா அப்படின்னு ஒரு ஸ்டெபிலிட்டி செக்கிங் வந்து நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது பெட்டருங்க. ஏன் அப்படின்னா கீழே இருக்க காலமோ பீம்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு கிராக் இருந்திருக்கலாம், இல்லை ஃபெய் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது கம்பி வந்து துரு பிடிச்சி அந்த அந்த இடத்துல சின்ன சின்ன கிராக்கெல்லாம் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு இன்ஜினியரை வச்சு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு இன்ஜினியரோட கன்சல்டிங் மூலியமாக நம்ம என்ன பண்ணலாங்க, ஃபர்தராக மேலே ரைஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். வெறும் நம்ம அன்டெக்னிக்கலாக, அதாவது சும்மா நம்ம பாட்டுக்கு மேலே வந்து கட் பண்ணி மேலே ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து நம்மளுக்கு என்ன ஆகுங்க, ஃபெயில் ஏதாச்சும் காலம் வந்து ஃபெயிலியர் ஆகலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டெபிலிட்டியும் நாங்கள் பார்த்து செக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன், கன்சல்டிங் இதை மாதிரி சர்வீஸும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், திண்டுக்கல் இந்த மாவட்டத்தில் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு மேலும் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.